சார், தஞ்சாவூர்ல இந்த மாதிரி ஒரு தியேட்டரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா சார்?
கண்டிப்பாக இங்கே உள்ளே வர்ற வரைக்கும் நாங்கள் ஒரு அண்டர் எஸ்டிமேட்டில் தான் வந்தோம். இப்போ நம்ம அதான் பெங்களூரு, சென்னை இந்த மாதிரியான பெரிய இது, கேரளா அந்த மாதிரிலாம் போயிருக்கும்போது அங்கேயே விட இங்கே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது உண்மையிலேயே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலை. உள்ளே வந்த பிறகு போகிறதுக்கே நமக்கு மனநிலை இல்லை.
ஓகே, நீங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, நிறைய தியேட்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தியேட்டர்ல வெற்றி ஸ்கொயர்ல பர்சனலா ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண விஷயங்கள் என்னென்ன சார்?
ஸ்க்ரீன்லேருந்து ஆரம்பித்து எதோ இப்போ இது ஒன்று நம்ம சொல்ல முடியாது. எவ்ரி திங் எல்லாமே இது வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம மற்ற இடங்களில் இது வரைக்கும் பார்த்ததை விட பிரம்மாண்டமாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஊரில் பண்ணியிருப்பாங்களான்னு நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அந்த பிரமிப்பில் தான் இப்போ நம்ம என்ன இப்போ அடுத்த ஸ்க்ரீன் பார்க்க போயிட்டோம்.
சார், எல்லா படங்களுமே வந்து அந்த படைப்பாளிகள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக
அந்த தியேட்டரில் போய் பார்க்கும்போது அந்த சவுண்டு, அந்த டிஸ்பிளேயோட பார்க்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருக்கும். ஆடியன்ஸ்க்கு ஒரு பப்ளிக் ஆஸ் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய ஒரு பர்சனா அந்த தியேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
படங்கள் வந்து நல்ல படம், பெரிய படம் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஃபஸ்ட்டு தேட்டர்ஸ் வந்து நம்மளை அங்கே உட்கார வைக்கணும். அந்த பாசிட்டிவ் இங்கே இருக்குது. நம்ம என்ன எவ்வளோ கவலைகளில் எவ்வளோ இது இல்லை, நம்ம இங்கே ஒரு சந்தோஷத்துக்காக மகிழ்ச்சிக்காக தான் இங்கே வர்றோம். நம்ம அது வந்து வர்ற அந்த தேட்டர்ஸ் வந்து முகம் சுளிக்க வச்சிருவோம். நம்ம திரும்ப அங்கே வர எவ்வளோ நல்ல பெரிய படங்களாக இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய அந்த உணர்வை தூண்டாது. இப்போ இங்கே இந்த தேட்டரை பொறுத்தளவில் ஒரு சுமாரான படங்களை கூட நம்ம வந்து தேட்டருக்காகவே வந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.